காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 54. வேதமே விதிக்கும் ஞான மார்க்க பக்தி. ஞான வழியில் லட்சிய சித்தியை அடைவிக்கிற முடிவான நேர் சாதனத்திற்கு நிதித்தியாசனம் என்று பேர். அது தியான யோகத்தை சேர்ந்ததுதான். அப்படி சொல்கிறபோது உயிர் உறவோடு வரணும் என்கிற அபிப்பிராயங்கள் இல்லாமல் தத்துவமாகவே வைத்து அதே சிந்தனையாக இருப்பதாகத்தான் நினைக்கப்படுகிறது. அப்படி இல்லை. உயிரோடு உறவு கொண்டாடி ஆத்ம சமர்ப்பணம் செய்வதான பக்தி யோகத்தையும் கரைத்து கொண்ட தியான யோகமாகத்தான் அதை அப்பியசிக்க வேண்டும். விவேக சூடாமணியிலேயே இதை இன்னொரு இடத்தில் ஆச்சாரியால் ஸ்பஷ்டமாக தெரிவித்திருக்கிறார். தாம் தான் தெரிவிக்கிறோம் என்றில்லை, வேதத்தின் கட்டளையே அப்படி இருக்கிறதென்றும் சொல்லியிருக்கிறார். ஸ்ரத்தா பக்தி தியான யோகான் முமுக்ஷோ முக்தேர் ஹேதூன் பக்தி சாக்ஷாத் ஸ்ருதோர்கி. அடிப்படை ஸ்ரத்தை, அதோடு பக்தி யோகம் தியான யோகம் இரண்டையும் கலந்து பண்ணுவதே, தியான யோகத்திலேயே பக்தி பாவத்தையும் கரைத்து பண்ணுவதே முமுக்ஷுவாக இருப்பவன் முக்தியை பெறுவதற்கு ஹேது, அதாவது உபாயம். இப்படி சாக்ஷாத் வேத வாக்கியமே சொல்கிறது. சாக்ஷாத் ஸ்ருதே கி பக்தி என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஸ்ருதே கி என்றால் வேதத்தின் வாக்கியம். அப்படியா, வேதத்திலேவா ஞான வழியிலும் தியானம் மட்டும் இல்லாமல் பக்தியும் உண்டு என்று சொல்லியிருக்கிறது? எந்த இடத்தில் என்றால் கைவல்ய உபனிஷத் என்பதில் அப்படி இருக்கிறது. கிருஷ்ண யஜுர் வேதத்தில் வருகிற உபனிஷத் அது. அதில் உபதேச ஆரம்பமே ஸ்ரத்தா பக்தி தியான யோகாதவைஹி, ஸ்ரத்தையாலும் பக்தியாலும் தியான யோகத்தாலும் பிரம்ம ஞானத்தை அடைவாயாக என்பதுதான். அந்த ஸ்ருதி சிரோ வாக்கியங்களையே வைத்துத்தான் இங்கே ஆச்சாரியாலும் ஸ்ரத்தா பக்தி தியான யோகான் என்று ஆரம்பித்திருக்கிறார். விவேக சூடாமணியில் மட்டும்தான் ஆச்சாரியால் ஞானத்தின் அந்தரங்க சாதனமாக பக்தியை சொல்லியிருக்கிறார் என்று இல்லை. பிரம்மசூத்திர பாஷ்யத்திலேயே சொல்லியிருக்கிறார். சூத்திர பாஷ்யத்திலேயே என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ஆச்சாரியால் பேரில் ஆச்சாரியால் செய்ததாக இருக்கும் பாஷ்யங்கள், பிரகரணங்கள், ஸ்தோத்திரங்களில் அவர் பண்ணினதுதானா பண்ணினதுதானா என்று ஒவ்வொன்றை ஒவ்வொருத்தர் கேட்கும் போதிலும் அத்தனை பேரும் ஏகோபித்து அவர் பண்ணினதுதான் என்று ஒப்புக்கொள்வதாக இருப்பது சூத்திர பாஷ்யம்தான். அதோடு அதுதான் அவர் அனுகிரகித்திருக்கும் அத்வைத சாஸ்திர புஸ்தகங்களுக்கு சிகரமாய் இருப்பது. அதனால் அதிலேயே ஒன்று சொல்லியிருந்தால் அதற்கு வேல்யூ ஜாஸ்தி. பிரம்மசூத்திரத்தில் பிரம்மானுபவத்தை உண்டாக்கும் சாதனத்திற்கு சம்ராதனம் என்று பெயர் சொல்லியிருக்கிறது. ஆராதனம் ஆராதனை என்ற மாதிரியே அர்த்தம் கொடுப்பது சம்ராதனம் என்ற வார்த்தை. பக்தி வழிபாட்டைத்தான் பொதுவாக ஆராதனை என்கிறோம். இங்கே ஞான வழிபாட்டை சம்ராதனம் என்று சொல்லியிருக்கிறது. அந்த வார்த்தையை ஆச்சாரியால் விளக்கி பாஷ்யம் பண்ணும்போது பக்தி தியான பிரணிதானாதி அனுஷ்டானம் என்றே சொல்லியிருக்கிறார். பிரணிதானம் என்றால் சமாதி, சமாதானம் முதலியவை மாதிரி பரிபூர்ணமாக ஒருமுகப்படுத்தி சேர்த்து வைப்பது என்று அர்த்தம். பொதுவாக பிரம்மானுபவத்திற்கான ஞான சாதனம் என்றால் என்ன நினைக்க தோன்றும் என்றால், ஆச்சாரியால் சொல்லி சொல்லி கேட்டேதான் இப்படி நினைக்க தோன்றும். அப்படி என்ன தோன்றும் என்றால், அந்தகரணத்தை பூர்ணமாக ஒருமுகப்படுத்தி தியானம் செய்வதுதான் அந்த சாதனம் என்றே தோன்றும். ஆனால் அதே ஆச்சாரியாலே இங்கே பக்தியை முதலில் போட்டு அப்புறமே தியானத்தை சொல்லி இரண்டிலும் இரண்டாலும் பிரணிதானம் பண்ண வேண்டும் என்கிறார். ஆராதனை என்கிற மாதிரியே உபாசனை என்பதும் பொதுவாக சகுண வழிபாட்டைத்தான் சொல்வது. பொதுவாக மாத்திரமில்லை, வேத வேதாந்த சாஸ்திரத்திலேயே அப்படித்தான் குறிப்பிடுவது. கர்மா, பக்தி, ஞானம் என்கிறதை கர்மா, உபாசனை, ஞானம் என்றே அந்த சாஸ்திரஜர்கள் சொல்லியிருப்பார்கள். பிரம்மசூத்திரத்தில் ஒரு இடத்தில் ஒருவன் தான் பெற்றுக்கொண்ட உபதேசத்தை விடாமல் பல ஆவிர்த்தி மனனம் செய்ய வேண்டும், அதாவது ஆலோசனை பண்ணி அலசி அலசி உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று வருகிறது. இங்கே மூலசூத்திரத்தில் பக்தி பாவத்துடன் செய்கிற உபாசனை பற்றியோ அறிவை முக்கியமாக கொண்டு செய்கிற ஞான சாதனை பற்றியோ எதுவும் இல்லை. பொத்தாம் பொதுவாக ஆவிர்த்தி பண்ணணும் என்றே இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னாலும் பின்னாலும் சூத்திரங்களை அமைத்திருக்கிற போக்கிலிருந்து ஞான மார்க்கத்தில் மகா வாக்கிய உபதேசம் பெற்ற பிறகு முமுக்ஷு பண்ண வேண்டிய மனனம்தான் இங்கே சொல்லியிருப்பது என்று தெளிவாகிறது. ஆச்சாரியால் ரொம்ப அழுத்தமாக தெளிவுபடுத்தி அப்படித்தான் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். ஆனால் இந்த குறிப்பிட்ட சூத்திரத்திற்கான பாஷ்யத்தை முடிக்கிற போது அவராகவே உபாசனா மார்க்கத்தையும் பற்றி சொல்லி அறிவது உபாசிப்பது என்ற இரண்டையும் வித்தியாசப்படுத்தாமல் ஒன்றாகவே உபனிஷத்தில் சில இடங்களில் சொல்லியிருப்பதை எடுத்து காட்டியிருக்கிறார். சிரவணம் செய்த உபதேசத்தை விடாமல் மனனம் செய்து அர்த்தத்தை கண்டுகொண்ட அப்புறம் அந்த அர்த்தம் ஒன்றிலேயே மனசை இடைவிடாமல் ஈடுபடுத்தி நிற்பதை தியானம் என்கிறோம். இதே மாதிரி குரு என்ற ஒருவரிடமே சிஷ்யன் மனசை விடாமல் ஈடுபடுத்தி இருந்தாலோ அதை குரு உபாசனை என்கிறோம். ராஜாவிடம் ஒரு பிரஜை இதே போல ஈடுபட்டிருந்தால் ராஜாவை உபாசிக்கிறான் என்கிறோம். பர்த்தாவிடமே ஒரு பதிவிரதை ஈடுபட்டிருந்தால் பதி உபாசனை என்கிறோம் என்று ஆச்சாரியால் காட்டியிருக்கிறார். அதாவது முறையே பக்தி பாவங்களில் மிக ஒசந்ததாக சொல்லப்படும் ஆத்ம நிவேதனம், தாஸ்யம், மாதுரியம் ஆகியவற்றை ஹிண்ட் பண்ணியிருக்கிறார்.
இப்படி பண்ணின அப்புறம்தான் உபனிஷத்துகளிலேயே அறிவது உபாசிப்பது என்ற இரண்டையும் வித்தியாசப்படுத்தாமல் ஒன்றாகத்தான் சொல்லியிருக்கிறது என்று சொல்லி இரண்டு திருஷ்டாந்தங்களும் கொடுத்திருக்கிறார். அதிலே முதல் திருஷ்டாந்தம் இத்தனை நாழி சொன்ன விஷயத்துக்கு லட்சியத்தை தத்துவம் என்று மட்டும் வைத்து விடாமல் உயிருள்ள மூர்த்தி என்ற பக்தி பிரேமையோடு அனுசந்தானம் பண்ண வேண்டும் என்ற விஷயத்துக்கு பலமான சப்போர்ட்டாக இருக்கிறது. அது என்னவென்றால், ரைக்வர் என்ற ஞானியை பற்றி ஒரு ஹம்சபக்ஷி இன்னொரு ஹம்சபக்ஷியிடம் சகலமான பேரும் அறிந்திருக்கிறதெல்லாமும் அவர் அறிந்திருப்பதற்குள் அடக்கமாகிவிடும் என்று புகழ்ந்து சொல்லிக்கொண்டு ஆகாச வீதியிலே போகிறது. இதிலிருந்து அவர் பிரம்ம ஞானி என்று நன்றாக தெரிகிறது. பக்ஷி சொன்னது வாலறிவு என்று தமிழ் நூல்களில் சொல்லியிருக்கும் சர்வஜதையான பிரம்ம ஞானந்தான். அந்த பக்ஷி சொன்னதை உப்பரிகையில் சயனித்து கொண்டிருக்கிற ராஜா ஜானஸ்ருதி என்று அவனுக்கு பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்புறம் அந்த ஞானியை பார்க்க வேண்டும் என்று அவன் போகிறான். இங்கேதான் நம் டாபிக் வருகிறது. அவர் அறிந்திருக்கும் அந்த ஞான தத்துவத்தை தனக்கும் உபதேசிக்கும்படி அவரிடம் பிரார்த்திக்க வேண்டும் என்றே போகிறான். ஆனால் போனவன் அவரிடம் தாங்கள் அறிந்திருக்கும் தத்துவத்தை பற்றி உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லாமல் தாங்கள் உபாசிக்கிற தேவதையை பற்றி உபதேசிக்கணும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறான். அதாவது தத்துவ விசாரம், சோதனம், அனுசந்தானம் என்றெல்லாம் பிரம்ம வித்யா சம்பிரதாயத்தில் சொல்லப்படும் தியானத்தை ஜீவனுள்ள ஒரு மூர்த்தியிடம் பக்தியோடு செய்கிற உபாசனையின் பாவத்தோடு செய்ய வேண்டும் என்று இங்கே ஸ்பஷ்டமாக ஏற்படுகிறது. உபனிஷத்தே அப்படி சொல்லி இவ்வாறு சொல்லியிருப்பதை கொஞ்சம் அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் மாதிரி கூட தோன்றக்கூடிய இடத்தில் ஆச்சாரியாலே பிரகாசப்படுத்தி காட்டியிருப்பதற்கு ரொம்ப விசேஷம் உண்டு. எவ்வளவோ விஸ்தாரமாக ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும் இடங்களில் கூட மூலத்தில் உள்ள விஷயத்தை மட்டுமே சரியானபடி புரிய வைப்பதற்குத்தான் அத்தனை விஸ்தாரமும் தேவையானதாய் இருக்குமே தவிர அனாவசிய சுற்றல் வளைசல் கொஞ்சம் கூட இருக்காது. சூத்திரங்களுக்கு அவர் பண்ணும் பாஷ்யங்களின் வாசகங்களும் சூத்திரம் மாதிரியேதான் ரத்ன சுருக்கமாய் இருக்கும். வியர்த்த விஸ்தார் கஹீம் நஹீம் கர்த்தே என்றெல்லாம் வினோபா கூட சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இங்கே கொஞ்சம் வெளியிலே இருந்தே ஒரு விஷயத்தை இழுத்து கொண்டு வந்து விடுகிற மாதிரி தோன்றுகிறதென்றால் அது அவருக்கு ரொம்பவும் முக்கியமாக தெரிவதென்றுதானே அர்த்தம். ஆனால் ரொம்பவும் ட்ரெடிஷனை ரட்சிப்பவர் ஆதலால் அத்வைத சாஸ்திரத்தில் பக்தி என்று வெளிப்படையாக விஸ்தாரம் பண்ணி விஷயம் புரியாதவர்கள் குழப்படி பண்ணிக்கொள்ள இடம் தர வேண்டாம், சமயம் வரும்போது அதை குருமார்களே சிஷ்யர்களுக்கு தெரிவிக்கட்டும் என்கிற அபிப்பிராயத்திலாக இருக்கலாம். தம்முடைய புஸ்தகங்களில் சொல்லாமலே இருந்திருக்கிறார் போலிருக்கிறது. ஆனாலும் முடிவாக ஏஷ ஆதேச ஏஷ உபதேச ஏதத் அனுசாசனம், இதுவே ஆக்ஞை, இதுவே ஃபைனல் உபதேசம், இதுவே விதிமுறை கோட்பாடு என்கிற ரீதியில் விவேக சூடாமணியை அனுகிரகித்த போது அதில் பக்தியை வெளிப்பட சொல்லி அதுதான் ஞான யோக உபகரணங்களில் முக்கியமானது என்று தெரியப்படுத்தியிருக்கிறார்.